Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப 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 நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஸோ இன்னைக்கு Vaikunta Ekadasi, happy Ekadasi everyone. கண்டிப்பாக எல்லாருமே கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்திருப்பீங்க. நானுமே இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு ஜஸ்ட் வீட்டுக்கு வந்தேன். நம்ம வீட்டில் சூப்பராக பூஜை எல்லாமே மார்னிங்கே முடிஞ்சிச்சு. பெருமாள், குட்டி கிருஷ்ணர், லட்டு கோபால், ஆண்டாள் அம்மா எல்லாருமே ப்ரிட்டியாக வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. So towards the end of the video அவங்க எல்லாத்தையுமே நான் காட்டியிருக்கேன், மறக்காமல் வந்து பாருங்க. இந்த Margazhi மந்த் த்ரூ அவுட் நான் டெய்லியும் என் லைஃப்பில் நடந்த ஏதாவது மிராக்கிள்ஸ் பற்றி, இல்லை பூஜா ரிலேட்டடான ஏதாவது திங்ஸ், சகஸ்ரநாமா பற்றி, லிகித ஜபம் பற்றி அப்படின்னு எனி ஒன் ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே நான் சொல்லிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட்லி thank you. அது எல்லாத்துக்குமே நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குது, நிறையா பேர் ஃபாலோவும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. A very big thanks to all of you. So அந்த சீரீஸில் இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் என் லைஃப்பில் நடந்த ஒரு ஹாப்பியான விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் வித் that இதனால எனக்கு அப்போல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஸோ நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து ரெகுலராக Thirupaavai வந்து சாண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எவ்ரி இயர் நான் படிக்கும் போதும் இந்த டிசம்பரில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று நினச்சிட்டு அந்த மாதிரி நான் படிக்கிறேன்னு வைங்க, பிஃபோர் நெக்ஸ்ட் அந்த டிசம்பர் நெக்ஸ்ட் Margazhi க்குள்ளேயே வந்து அந்த விஷயம் வந்து எனக்கு சூப்பராக அது எப்படி நடக்கும் அப்படின்னே வந்து தெரியாது, அந்த விஷயம் வந்து எனக்கு நடந்துடும். லைக் நம்மளும் ஒன்றும் பெருசாக இதை கூட அது கூட அப்படிலாம் கேட்க போகிறதில்ல. ஜென்யூனாக ஒரு மனசார எனக்கு நல்லா கல்யாணம் நடக்கணும், எனக்கு நல்லா ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கணும், இந்த மாதிரி நான் வச்ச வேண்டுதல் எல்லாமே சூப்பராக வந்து எனக்கு நிறைவேற்றிருக்கு. மெயின்லி வந்து லைக் ஆண்டாளம்மாட்ட நான் போய் வந்து Margazhi யில் எல்லாமே சேவிக்கும் போதே வந்து எனக்கு நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கணும், எனக்கு நல்ல கல்யாணம் நடக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோட Marriage நடக்கணும் அப்படிலாம் தான் நான் யூஸ்வலி வந்து கும்பிடுவேன் அவங்ககிட்ட. அதே மாதிரி வந்து செம்மையாக வந்து எனக்கு எல்லாமே வந்து நடந்துச்சு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, நான் முன்னாடியே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், எங்கள் காலேஜில் வந்து விஷ்ணு சகஸ்ரநாம சாண்டிங், Margazhi யில் வந்து Thirupaavai படிப்போம், இது எல்லாமே வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன ஆரம்பிச்சாங்கன்னா, Narayaneeyam வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு. யூஸ்வலி சகஸ்ரநாமா டீச் பண்ணுறதுக்கு எங்கள் காலேஜ்லேயே ஒரு மேம் வருவாங்க. எவ்ரி ஃப்ரைடே வந்து அந்த மேம் மேலே எங்களுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு ரூம் இருக்குது. அங்கே குருவாயூரப்பன் ஃபோட்டோ, சுவாமி ஃபோட்டோலாம் இருக்கும். அங்கே உட்காந்து நாங்கள் ஸ்டாஃப்ஸ்லாம் இஷ்டப்படுறவங்க வந்து சாண்ட் பண்ணுவோம். ஒரு two months like August September அந்த டைமில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே டீச் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பர்டிகுலராக ஒரு டே வச்சு மாஸ் சாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, ஓகே நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சேர்ந்து Narayaneeyam வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேம் வந்து இனிஷியேட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு தான் பெரிய thanks சொல்லணும். லக்ஷ்மி மேம் அவங்க பேர். She belongs to commerce department. So அவங்க வந்து ஆரம்பிச்சாங்க இந்த மாதிரி Narayaneeyam வந்து படிக்கிறவங்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ண. ஸோ நானும் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். எனக்குமே இந்த புக்கெல்லாம் கிடைச்சிது. ஸோ கிளாஸஸ் ஃபியூ கிளாஸஸ் வந்து போச்சு. அதுக்கப்புறம் ஆன் அண்ட் ஆஃப் சரியாக வந்து போக முடியல. ஸோ அப்போ இருந்து எனக்கு வந்து அந்த மேம் வந்து தெரியும். லைக் அவங்க வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் காலேஜில் ஹெச்ஓடி அந்த மாதிரி அவங்க. So now she's been retired. அந்த மாதிரி.
இருக்கும்போது இப்போ நார்மலாக நம்ம ஏஜ்ல நம்மளோட கொஞ்சம் பெருசாக இருக்க மேம் கிட்ட கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேச, இவங்க ரொம்ப பெரியவங்கன்னா ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கும். அவங்கள பார்த்தாலே வந்து ஆ எஸ் மேம் அவ்வளோதான் வந்து இருக்கும், ஓகே மேம் அப்படி தான் வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் அவங்க கிட்ட நான் பேசியிருக்கேன் சகஸ்ரநாமாக்கு ரெகுலராக வந்து சாண்ட் பண்ண போகும்போது எல்லாமே. ஸோ ஒன்ஸ் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேயே I think if I am not wrong அது ஆடி மாதம் தான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து எவ்ரி ஃப்ரைடே ஆடி வெள்ளி வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பூஜா வந்து நடக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் வீக் வந்து என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அது கன்னியா பூஜைன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக அது ஞாபகம் இல்லை. சடனாக என்ன பண்ணாங்கன்னா ஒம்பது இல்லைன்னா பதினொன்று வந்து லைக் அன்மேரிட் கேர்ள்ஸு, குட்டி பாப்பாவாக இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டாங்க. I I was one of them. நான் உட்காந்துட்டு இருந்தேன். சடனாக என்னை வந்து கூப்பிட்டாங்க. எனக்கு ஒரே பயிர் என்ன எதுவுமே புரியவே இல்லை. ஸோ சடனாக எல்லாத்தையுமே வந்து ஒரு லைனாக வந்து உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு எங்களுக்கு பொட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நலங்கு வைக்கிற மாதிரி எல்லாமே வச்சு மாலையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தாம்பூலம்லாம் கொடுத்தாங்க. ஆஸ் if like கன்னியா பூஜை மாதிரி தான் நினைக்கிறேன். அவங்களே வந்து காடஸாக வந்து கன்சிடர் பண்ணி பண்ணாங்க. I was very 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 happy என்னை வந்து அதில் செலக்ட் பண்ணி நான் அதில் வந்து டேக் பார்ட் பண்ணதில். ஸோ அப்பயே வந்து I very well new, ஆமா இது வந்து ஒரு இத்தனை வருஷமா நம்ம கோயில் போகிற எல்லாமே பண்ணுறோம், இந்த வருஷம் எனக்கு இது கிடைச்சிருக்குனாவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான், இது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம் கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த சமயத்தில் வந்து லக்ஷ்மி மேம் அவங்களுமே வந்து அங்கே கோயிலுக்கு வந்திருந்திருக்காங்க, என்னை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டே என்ன பண்ணியிருக்காங்கன்னா எங்கள் ஹெச்ஓடி மேம் கிட்ட, என்னோட ஹெச்ஓடி மேம் வந்து ரேணுகா மேம் அவங்க கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, நேற்று நந்தினி வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லது சூப்பர் அப்படிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமே கொஞ்சம் நல்லா வந்து பேசுவாங்க என்கிட்ட, அப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ லேட்டர் மேம் என்ன பண்ணாங்க அப்படின்னா லக்ஷ்மி மேம் வீட்டில் Narayaneeyam சாண்டிங் வச்சாங்க. அதாவது பொள்ளாச்சியோ கோயம்புத்தூர்ல வந்து வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்ணி ஃபுல் டே சம்பூர்ண நாராயணம் Narayaneeyam சாண்டிங் வந்து வச்சாங்க. மார்னிங் ஆரம்பிச்சு ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக எல்லா ஹண்ட்ரட் தசகம்ஸுமே படிப்பாங்க. அதுலேயுமே இம்பார்ட்டண்ட்டாக இப்போ Rukmini Kalyanam னா அதுக்கு என்ன பண்ணணும், அப்புறம் கிருஷ்ணரோட ஜனனம் பற்றி அந்த தசகம்னா கிருஷ்ணர் வச்சு அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பராக வந்து பண்ணாங்க. மேபி அந்த மேம் வீட்டில் வந்து நிறையா டைம் இது பண்ணியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா என்னை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. I was so happy. ஏன்னா லைக் அவ்வளோலாம் பெரிய என் டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது. ஸோ என்ன என்னை அவங்க கூப்பிட்டதே வந்து எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் என் அம்மாவுமே கண்டிப்பாக கூப்பிட்ட சொல்லுவாங்க. எங்கள் வீடும் அவங்க வீடும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். கால் பண்ணி பேசிட்டு அம்மாவையுமே வந்து கால் கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்கு வந்து போகிறேன். ஒரு ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி டைமில் தான் நான் வந்து போகிறேன். அப்போ வந்து அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு பாதி தசகம் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவங்க வீட்லேயுமே வந்து பிரசாதம் எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதாவது Narayaneeyam பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சில தசகமுக்குலாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த பிரசாதம் தான் வைக்கணும் அப்படின்னு இருக்கு. ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் நரசிம்மர் சரித்திரம் அந்த தசகம் வந்து படிக்கிறோம் அப்படின்னா அது முடிச்சதுக்கு அப்புறமா பானகம் வந்து நெய்வேத்தியம் பண்ணும். ஏன்னா அவர் ரொம்ப உக்ரமா இருப்பார், அவரை வந்து சாந்தி படுத்துறதுக்காக பானகம் நெய்வேத்தியம் பண்ணும். கிருஷ்ணரோட ஜனனம் பத்தி படிக்கும்போது பால் தயிர் வெண்ணெய் இது ஏதாவது வந்து வைக்கணும். வாமனாவதாரம் படிக்கும்போது அப்பம் வந்து வைக்கணும். தென் ராமரோடது படிக்கும்போது மோர் ஆர் இந்த மாதிரி வடா, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வைக்கணும் அப்படின்னு வந்து அதில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு சில ரூல்ஸ் எல்லாமே இருக்குது. கஜேந்திர மோட்சம் படிக்கும் போது கண்டிப்பாக வந்து தாமரை வந்து கொடுக்கணும்லாம். ஸோ மேம் வந்து ஒரு சைடு அவங்க நெய்வேத்தியம் ப்ரிப்பேர் பண்ணுறது அதெல்லாமே வந்து போயிட்டு இருந்துச்சு. நான் மத்தியானம் வந்து போனேன், சேவிச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டு இருந்தோம். சடனாக நெக்ஸ்ட் தான் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ருக்மிணி கல்யாணத்தோட தசகம் வந்துச்சு. I think seventy ninth தசகம்னு நினைக்கிறாரு. உள்ள உள்ள வந்து ரூம்ல வந்து திடீர்னு உள்ள எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்து வந்தாங்க. இந்த குரூப்ல இருக்கவங்க எல்லாமே மேமும் போயிட்டு வந்தாங்க. என்னன்னு பார்த்தா உள்ள வந்து அழகா வந்து ஒரு கிருஷ்ணர், ஒரு ருக்மிணியோட ஒரு ஸ்டாச்சு, இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து வச்சிருந்தாங்க. ருக்மிணிக்கு வந்து அழகா வந்து ஒரு ஷால் மாதிரிலாம் போட்டு ஒரு பிரைட் மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டு, அது கல்யாணத்தோட தசகம் அப்படிங்கறனால சீர்தட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த தேங்காய் பருப்பு கூடு, கல்யாணத்துக்கு என்னென்னலாம் வைப்போம், வளையல், மஞ்சள், குங்குமம், சரடு, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. வஸ்திரம் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ உள்ளே போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு முன்னாடியே நான் போனப்பயே மேம் வந்து அந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க நந்தினி, இவங்க வந்து என் கூட காலேஜில் வந்து ஒர்க் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ லேட்டர் என்னாச்சு, அவங்க எல்லாமே உள்ளே போயிட்டு வரும்போது என்னை வந்து சடனாக கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அதில் ஒரு ஆண்டி என்ன சொன்னாங்கன்னா, நீ ருக்மிணி எடுத்துக்கோ, நீ ருக்மிணி கையில் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. I was very happy because அவங்களுக்கு என்னன்னா, நெக்ஸ்ட் நான் ஒரு Marriage ஸ்டேஜில் இருக்கேன், எனக்கு அடுத்தது வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறனால நீ ருக்மிணி கையில் வச்சுக்கோ, நீ தான் ருக்மிணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு வந்து ருக்மிணி அம்மாவோட விக்ரம் வந்து எனக்கு கையில் கொடுத்தாங்க. நான் ரூம்லேருந்து ஹாலுக்கு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரோம், லைக் பூஜை பண்ணுற இடத்துல. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நான் நான் அட்டாச் பண்ணுறேன், நான் பேசி முடிச்சுட்டு, ஸோ that நீங்கள் இங்கே பார்க்கலாம், கிளியராக உங்களுக்கு வந்து விசிபிளாக வந்து தெரியும் அது நான் என்ன எது எதை பற்றி பேசுகிறேன், எப்படி அது பண்ணாங்க அப்படிங்கிறது. ஸோ ஒரு கிருஷ்ணர் விக்கிரகம், ஒரு ருக்மிணி விக்கிரகம். கிருஷ்ணரோட விக்கிரகம் ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வராங்க, நான் ருக்மிணியோட வந்து கொண்டு வரேன். ஸோ முன்னாடி ஹாலான அந்த டேபிள் மனை எல்லாமே பிளேஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. ஆல்ரெடி குருவாயூரப்பன் ஃபோட்டோ அதெல்லாமே கீழே பூஜாக்கு இருக்கு. பட் இந்த ருக்மிணியோட Rukmini Kalyanam படிக்கும்போது கிருஷ்ணரோடது ருக்மிணியோட விக்கிரகம் கொண்டு வந்து வச்சாச்சு. லேடர் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து மாலை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. மத்தியானமே நான் போனதுமே கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு நெக்ஸ்ட் உனக்கு கல்யாணம் ஆகணும் நல்லபடியாக ஆகணும், நீ போய் ஒரு மாலை வாங்கி ரெண்டு மாலை வாங்கிட்டு வா, சிமிலராக இருக்கிற மாதிரி ரெண்டு மாலை வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. எனக்குமே பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. என் அம்மாவும் ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரிலாம் இந்த பூஜா அதுக்கு போனால் பயங்கரமாக ஹாப்பி ஆயிடுவாங்க அவங்க. ஓகே, நாங்கள் போய் மாலை வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ மாலை வாங்கிட்டு வந்து வச்சேன் என்னன்னா, என்கிட்ட ஒரு மாலை வந்து கொடுத்துட்டாங்க, கிருஷ்ணருக்கு போடுற மாலை வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த சைடு இன்னொரு ஆண்டி வந்து இன்னொரு மாலை வந்து வச்சுக்கிட்டாங்க. நான் தான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து மாலை போட்டேன். லைக் எனக்கு வந்து சீக்கிரமாக நல்லபடியாக ஒரு கல்யாணம் நடக்கணும், எனக்கு நல்ல ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கணும் அப்படின்னு மாதிரி எனக்கு கிருஷ்ணருக்கு வந்து மாலை போட சொன்னாங்க. அந்த சைடு இருக்க இன்னொரு ஆண்டி வந்து ருக்மிணிக்கு வந்து போட்டாங்க. ஸோ இப்படியே மாற்றி மாற்றி மாலைலாம் போட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து மாங்கல்ய தாரம் பண்ணாங்க. மாங்கல்ய தாரம் வந்து மேம் லக்ஷ்மி அம்மா அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து மாங்கல்ய தாரம்லாம் வந்து பண்ணாங்க. அதாவது ஒரு Marriage எப்படி நடக்குமோ அதே மாதிரியே வந்து ருக்மிணிக்கு வந்து இவங்க வந்து தாலியெல்லாம் கட்டி விட்டு அதே மாதிரி சூப்பராக வந்து பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்களே கொண்டு வந்துருவாங்க. கிருஷ்ணர் ருக்மிணி விக்கிரகம் ஆகட்டும், like everything they bring. நம்ம வந்து வீட்டில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணோம், என்னென்ன நெய்வேத்தியம், ஃப்ளார்ஸ் என்னென்ன கேட்குறாங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி பண்ணோம். ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. இதுவே வந்து I was on cloud nine. இந்த மாதிரி பண்ண வச்சதுமே பயங்கர வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு பாக்கியமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து இருந்துச்சு. Because அதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸாக தான் நான் கிருஷ்ணரை வந்து கும்பிட்டு வரேன். இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, என்ன சொல்கிறது, ரொம்ப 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 பிளஸ்டாக வந்து ஃபீல் ஆச்சு அந்த டைமில். நம்மளை வந்து லைக் அவங்க வீட்டில் தான் வந்து பண்ணுறாங்க, என்ன பண்ண சொல்லியிருக்கணுன்னே கிடையவே கிடையாது. என்னை வந்து பண்ண சொல்லணுமா அவ்வளோ happy, like Krishna he himself made me do this அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஹண்ட்ரட் தசகம்ஸுமே சூப்பராக எல்லாமே முடிஞ்சு. முடிஞ்சதுக்கப்புறமா வந்து எல்லாத்துக்குமே வந்து தாம்பூலம் கொடுத்தாங்க. மேம் வந்து எனக்கு ஒரு சாரி இந்த மாதிரி எல்லாமே வந்து கிஃப்ட் பண்ணாங்க. எனக்கு நெக்ஸ்ட் வந்து நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறனால சாரி எல்லாமே வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. சாரி, அந்த தாம்பூலம் எல்லாமே டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட். இது எல்லாமே எல்லாத்தோட எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணர் ருக்மிணி கல்யாணத்தில் என்ன அதெல்லாம் பண்ண வச்சது தான். Because அவங்க அவங்க வீட்டில் வந்து பண்ணுறாங்க, என்ன வந்து சொன்னது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அந்த நாள் அந்த நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா it's nineteen eleven twenty twenty two, November மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நைன்டீன்த் அன்னைக்கு வந்து நடந்துச்சு. ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து க டக்குன்னு பார்த்தீங்கன்னா முடிச்சு ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே வந்து இவங்க வீட்டிலேருந்து என்னை வந்து பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமே எல்லாமே திங்ஸ் எல்லாமே சூப்பராக ஒவ்வொன்றா வந்து எல்லாமே அலைன் ஆக ஆரம்பிச்சது. நெக்ஸ்ட்டு மார்ச்லேயே எனக்கு வந்து உறுதி பண்ணுற ஃபங்க்ஷன் நடந்தது. Because அந்த நவம்பரில் அப்போ நடக்கும் நடந்த இந்த கிருஷ்ணருக்கு நான் இதெல்லாம் பண்ணுறேன் இல்லைங்களா, அப்போ வரைக்குமே எனக்கு தெரியாது, ஓ சி இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிறலாம். But we were all ready for marriage. But இவ்வளோ சீக்கிரமாக ஆக போகுதுங்களாம் தெரியாது. சடனாக இந்த இன்சிடென்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அடுத்தது நடக்க ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எனக்கு காமாட்சி அம்மன் கோயிலில் அந்த ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. கன்னியா பூஜையில் வந்து எனக்கு அந்த இதெல்லாமே வந்து பண்ணாங்க. அது அடுத்தது வந்து கிருஷ்ணருக்கு நான் வந்து மாலை போட்டது. உடனே வந்து தொடர்ந்து ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே இவங்க வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க. எல்லாமே ஸ்மூத்தாக பேசி முடிஞ்சது. அடுத்தது மார்ச்சில் வந்து மார்ச் எனக்கு உறுதி பண்ணுற ஃபங்க்ஷன் நடந்தது. ஃபாலோட் பை நவம்பரில் வந்து கல்யாணம் நடந்தது. Very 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 happy. Because அந்த ஜானில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி தேர்ட் ஜானில் டுவெண்ட்டி செகண்ட் நவம்பரில் வந்து பேசிட்டு போகிறாங்க. ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. டுவெண்ட்டி தேர்ட் ஜானில் வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு ஒர்க்லாம் ட்ரிப்லாம் நான் வந்து போயிருந்தேன். அப்போ வரைக்குமே எனக்குலாம் தெரியாது லைக் நெக்ஸ்ட் மந்த் வந்து எனக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம். நாங்கள் பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டு வரோம். எல்லாம் போய் முடிச்சு வந்ததுக்கப்புறம் next month I'm telling my friends அடி இந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆயிடுச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ எல்லாம் போயிட்டு வந்தோம், ஒன்றுமே நீ சொல்ல இல்லை எனக்கே தெரியாதுடி. ஸோ டோட்டலி எனக்கு I was like that. அந்த மாதிரி தான் என்னோட சினாரியோ வந்து அப்போ இருந்துச்சு. ஸோ ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது லைஃப்பில், நெக்ஸ்ட் வரப்போகுது அப்படின்னா இப்படி தான் நிறையா சைடு வந்து நிறைய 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 நல்ல விஷயங்கள்லாம் வரும் போல். I was very grateful. அந்த டே, அந்த particular day November nineteen twenty twenty second வந்து நான் மறக்கவே மாட்டேன். Because என்ன சொல்கிறது, ஆல் ஆன் அ சடன் நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது எல்லாமே இங்கிட்டு இருந்து இங்கிட்டு இருந்து இங்கிட்டு இருந்து எல்லாமே ஒரு நல்ல நல்ல விஷயங்களா பாசிட்டிவாக எல்லாமே சூப்பராக வர ஆரம்பிச்சுது. ஸோ அந்த Margazhi நவம்பரில் வந்து இவங்க நான் இது பண்ணுறேன், அவங்க வீட்டில் இருந்தெல்லாம் வந்து பேசிட்டு போனாங்க. அந்த Margazhi வந்து வந்தீங்கன்னா I was very happy. Sir சூப்பர்மா, நான் உன்னை வந்து இத்தனை நாள் Thirupaavai யெல்லாம் பாடி சேவிச்சு இதுக்கு நீ சூப்பராக எனக்கு வந்து அமைச்சு கொடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. Because அந்த Thirupaavai ஆகட்டும், அந்த வாரணம் ஆயிரம் எல்லாமே எப்படி எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வேணும், இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் இது அதுக்கு தான் அவங்க பாவை நோம்பே இருந்தாங்க, ரங்கனையே வந்து அடையணும் அப்படிங்கிறனால. ஸோ அதே மாதிரி எனக்குமே வந்து எனக்கு பிடிச்ச எனக்கு நல்ல ஒரு லைஃப் அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. So I keep I always have the gratitude.
அதனால தான் இந்த Margazhi மந்த் வந்தாலே எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் ஆகும். ஒவ்வொரு நாளுமே வந்து அவங்கள ட்ரெஸ்அப் பண்ணுறது, பூஜை பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். எல்லா நாளும் தூங்கிட்டு தான் வந்திருக்கோம். மாதத்துல இருக்க மிச்ச பதினோரு நாளும் வந்து வேர் லைக் ஸ்லீப்பிங், லேட்டாக இருந்திருக்கிறோம் எல்லாமே. இந்த one month it's for you, I am going to celebrate you அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு இந்த ஒரு மாதமுமே. ஸோ இந்த ஒரு ஹாப்பியான விஷயம் என் லைஃப்பில் நடந்தது வந்து உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்க நினச்சேன். ஸோ இதில் தான் என்னென்னா, like we always have to believe, கண்டிப்பாக நமக்கு நல்ல விஷயம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பிலீவ் பண்ணணும் முதல்ல. ஸோ நம்ம பிலீவ் பண்ண பிலீவ் பண்ண பிலீவ் பண்ண எல்லாமே நம்மளை சுற்றி இருக்க எல்லா ஃபோர்ஸஸும் ஒரு அலைன் ஆகி நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அண்ட் எப்பயுமே அப்படி தான், எனக்கெல்லாம் இது நடக்குமா நடக்காது அப்படிங்கிறத வந்து நம்ம நினைக்கவே கூடாது. நமக்கு நடக்கும், நமக்கு நல்லது வந்து நடக்கும் அப்படிங்கிறத நினச்சிட்டு நம்ம we have to surrender everything at his lotus feet. யாரை வேணாலும் நீங்கள் வந்து கும்பலாம், எந்த கடவுளை கும்பிட்றீங்களோ அவங்க கிட்ட முழு சரணாகதி பண்ணிடுங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் வேணும், எனக்கு ஆசையாக இருக்குது, நீ உனக்கு ஓகே அப்படின்னா இதெல்லாம் எனக்கு நல்லதுன்னா நீ வந்து பண்ணிவே அப்படிங்கிற மாதிரி நம்ம பொறுப்பெல்லாம் அவங்க கையில் கொடுத்துட்டோம்னு வைங்களேன், பொறுப்பு அவங்க கையில் கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து இருந்துக்கலாம். ஆக்சுவலி அப்படி தான் இருக்கும். அந்த அதனால தான் நான் சொல்லுவேன், அந்த ஒரு பாசுரம் அந்த லைன், யான் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய், நான் என்ன காரியத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து உனக்கு நல்லா தெரியும். இப்பயுமே நான் வீட்டில் சம்டைம்ஸ் கும்பிடும்போது நினைப்பேன், இதை கேட்கலாமா அது கும்பலாமா நினச்சிட்டு தென் நான் எனக்கே வந்து சொல்லிப்பேன், நான் இவன் என்ன மனசுல நினைக்கிறேன் நான் எல்லாமே அவருக்கே வந்து தெரியும். ஸோ யான் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய், நான் என்ன விஷயம் வேணும் எனக்கு அப்படிங்கிறது உனக்கே வந்து தெரியும். அந்த விஷயத்தை நீ எனக்கு வந்து ஈஸியாக கொடுத்துறேன், நான் ஆராய்ஞ்ச நீ ரிசர்ச் பண்ணி அந்த விஷயம் வந்து எனக்கு நல்லதா, ஃபியூச்சரில் இந்த கொடுத்தா வந்து நந்தினிக்கு இந்த விஷயம்லாம் நல்லதா இருக்குமா இல்லை பேடாக ஏதாவது இருக்குமா, பேடாக ஏதாவது இருக்கும்னா எனக்கு நீ வந்து தர வேணாம், இது வந்து நிறைய குட் குட் விஷயங்கள் நிறையா இருக்குன்னா you can always give me அப்படிங்கிறனால எனக்கு அந்த பாசுரம் படிக்கும்போது மாரி மலை முழுஞ்சன் டுவெண்ட்டி தேர்ட் பாசுரம் படிக்கும்போதும் every time I feel I say it from my heart. இங்கேயும் நான் சொல்லுவேன் அந்த லைன் சொல்லும்போது மட்டும், யான் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். And I always believe in it. அப்படி சொல்லிங்கனாலையோ என்னமோ ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க, ரொம்ப ரொம்ப சௌக்கியமாக நல்லா வச்சுருக்காங்க. நான் ஏன் திரும்ப திரும்ப லைக் ஒவ்வொரு வீடியோலையும் இது சொல்கிறேன், லைக் எக்ஸாஜரேஷனோ எதுவுமே கிடையவே கிடையாது. Literally leading a good life, ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல ஃபேமிலி, லைக் நல்லா போட்டுக்கிற ட்ரெஸ், ஹெல்த்தியான ஃபுட், ஹெல்த்தியான ஒரு பாடி, இது இருக்கிறதே வந்து பெரிய ஒரு பெரிய கொடுப்பனை தான். லைக் நல்லா வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வந்து இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் இருக்கும் அதை மீன் பண்ணி சொல்ல கிடையாது. ஒரு நல்ல ஃபேமிலி, ஒரு நல்ல ஹஸ்பண்ட், நல்ல பேரண்ட்ஸ், நல்லா ஹெல்த்தியான ஒரு பாடி, இதெல்லாம் இருக்கிறதே ஒரு பெரிய சொத்து தான் இப்போ இருக்கிற டைமில். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இருக்கிற விஷயங்களுக்கு வந்து நம்ம கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். இருக்கிற விஷயங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிகிட்டே வந்தனாலே அந்த விஷயங்கள் பன்மடங்கு நம்மளோட லைஃப்பில் வந்து பெருகும். So as I always say, நான் நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் வந்து சொல்லுவேன், Thirupaavai வந்து படிங்க, Thirupaavai சான் பண்ணுங்க, நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே வந்து நீ என்ன நினச்சிருக்கியோ அது வந்து நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு கல்யாணம் வேணும்னா கல்யாணம், நல்ல ஹஸ்பண்ட் வந்து நடக்கும், கிடைப்பாரு அப்படிலாம் சொல்லியிருக்கேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு லாவண்யா நான் சொல்லி கூட அவள் இப்போ ரீசெண்டாக வந்து சான் பண்ணிட்டு இருக்கா டெய்லியும். So and I always feel blessed to have people like this around me. இந்த மாதிரிலாம் நான் யூடியூப்பில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுனால நீங்கள் நிறையா உங்கள் லைஃப்பில் நடந்ததை என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறீங்க, நிறையா பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறீங்க. நிறையா பேர் என்ன தெரிஞ்சவங்க எல்லாமே வாட்ஸ்அப்லேயுமே வந்து சொல்லுவாங்க என்கிட்ட. ஸோ எனக்கு இது வந்து ஹாப்பியாக வந்து இருக்குது. இந்த மாதிரி நான் பண்ணுறனால பாசிட்டிவாக என்ன என்னையும் நான் பாசிட்டிவாக வச்சுக்கிறேன், என்னோட சர்க்கிளையும் நான் வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறேன். ஸோ that அந்த பாசிட்டிவாக திரும்ப எல்லாருமே என்கிட்ட வந்து பேசும்போது the things next next நடக்க போகிற எல்லா திங்ஸுமே லைஃப்பில் வந்து பாசிட்டிவாக ஹாப்பியாக வந்து நடக்குது. So thanks to my YouTube family for supporting me always. So இந்த ஒரு ஹாப்பியான விஷயத்தை தான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். என்னோட மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் டே, ஒரு லைஃப் சேஞ்சிங் அந்த மாதிரி கூட வந்து சொல்லலாம். ஸோ அந்த வீடியோ நான் கண்டிப்பாக போட்டிருந்தேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் do comment இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா. இப்போ வந்து நம்ம பெருமாளோட அபிஷேகம் வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு மேரிகோல்டு பாலாஜி மந்திர் வந்து போயிட்டு வந்தோம். நான், சுமிதாக்கா, ஸ்ருதி அக்கா மூணு பேர் சேர்ந்து போயிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு, செம்ம தரிசனம். அப அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போனோம். ஃபர்ஸ்ட் ரோல இப்படி முன்னாடி உட்காந்துருந்தேன். நம்மளுக்கும் பெருமாளுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் தான். ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து சூப்பராக வந்து கோயிலில் உட்காந்து இன்னைக்கு Thirupaavai வந்து படித்தோம். நிறைய பாட்டெலாம் எல்லாருமே சேர்ந்து பாடணும். ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைபாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தர் அப்படியே பாட ஆரம்பிச்சோன்னு எல்லாருமே அங்கங்கே இருந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. எ வெரி சாட்டிஸ்ஃபை வைகுந்த ஏகாதசி இன்னைக்கு எனக்கு. ஸோ நீங்கள் போயிட்டு அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே பார்த்துட்டு இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு வந்து புதுசாக புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபுமே பண்ணிக்கோங்க. நான் சீக்கிரமாக in another one or two டேஸில் விஷ்ணு சஹஸ்ரநாமா ஃப்ரீ கிளாஸ் பற்றி நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ that நிறைய பேர் நீங்களுமே வந்து கற்றுக்கலாம். இன் this year twenty twenty ஃபைவ்ல மோஸ்ட்லி நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறவங்க வந்து கற்றுக்கணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். சரி, இப்போ நீங்கள் போய் பெருமாளோட அபிஷேகம் பாருங்கள்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Edukondalavada Venkatramana Govinda Govinda.
வீட்டில் சூப்பராக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான், சுமிதா அக்கா, ஸ்ருதி அக்கா மூணு பேர் சேர்ந்து பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். நாங்கள் போகும்போது அபிஷேகம்லாம் முடிஞ்சு திரை போட்டு சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. மீன் வயல் இருந்த கேப்பில் உட்காந்து Thirupaavai படிக்க ஆரம்பித்தேன். கூட சேர்ந்து நிறைய தமிழ் பீப்புள் வந்திருந்தவங்க எல்லாமே படித்தாங்க. நிறைய பேர் பாட்டெல்லாம் பாடி இன்றைக்கி டே சூப்பராக போச்சு. It was a bless Vaikunta Ekadashi தான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக பாசிட்டிவாக போச்சு எனக்கு இந்த டே. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். ராதே கிருஷ்ணா.